இயேசு வந்தார், என்னை தொட்டார், நானும் சுகமானேன், நானும் சுகமானேன். இயேசு வருவார், உன்னை தொடுவார், நீயும் சுகமாவாய், நீயும் சுகமாவாய். வாழ்வு தரும் வார்த்தை இயேசுதானே, வாழ வைக்கும் தெய்வம் இயேசுதானே, வார்த்தையின் வடிவம் இயேசுதானே, வாக்குமாற தேவன் இயேசுதானே. வாழ்வு தரும் வார்த்தை இயேசுதானே, வாழ வைக்கும் தெய்வம் இயேசுதானே, வார்த்தையின் வடிவம் இயேசுதானே, வாக்குமாறா தேவன் இயேசுதானே. இயேசு வந்தார், என்னை தொட்டார், நானும் சுகமானேன், நானும் சுகமானேன்.
பாவம் போக்கும் நாமம் இயேசுதானே, பரிகார பலியும் இயேசுதானே, பாதை காட்டும் ஒளியும் இயேசுதானே, பயம் நீக்கும் நாமம் இயேசுதானே. பாவம் போக்கும் நாமம் இயேசுதானே, பரிகார பலியும் இயேசுதானே, பாதை காட்டும் ஒளியும் இயேசுதானே, பயம் நீக்கும் நாமம் இயேசுதானே. இயேசு வந்தார், என்னை தொட்டார், நானும் சுகமானேன், நானும் சுகமானேன். நோயை தீர்க்கும் மருந்து இயேசுதானே, பேயை ஓட்டும் நாமம் இயேசுதானே, பகிர்ந்து வாழும் தன்மை இயேசுதானே, பகை போக்கும் ஆற்றல் இயேசுதானே. நோயை தீர்க்கும் மருந்து இயேசுதானே, பேயை ஓட்டும் நாமம் இயேசுதானே, பகிர்ந்து வாழும் தன்மை இயேசுதானே, பகை போக்கும் ஆற்றல் இயேசுதானே. இயேசு வந்தார், என்னை தொட்டார், நானும் சுகமானேன், நானும் சுகமானேன். இயேசு வருவார், உன்னை தொடுவார், நீயும் சுகமாவாய், நீயும் சுகமாவாய்.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த செய்தியுடைய தலைப்பு இயேசு என்னை தொட்டு குணப்படுத்துகின்றார். ஆண்டவருடைய பார்வை ஒரு மனிதனை குணமாக்கும், அவருடைய வார்த்தை குணமாக்கும், அவர் தொட்டு உணர்கின்ற ஸ்பரிச உணர்வானது அவரை குணமாக்கும். உடல் நோயோ மனநோயோ தீய சக்திகளிலிருந்து விடுதலையோ மற்ற மாந்திரிக சக்திகள், அருமையான சகோதரனே சகோதரியே, எந்த விதமான காரியங்கள் இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி வருகிற பொழுது இயேசு வந்தார், என்னை தொட்டார், நானும் சுகமானேன். இயேசு வருவார், உன்னை தொடுவார், நீயும் சுகமாவாய். அவர் தொட்டு சுகமாக்குகிற கடவுள். பேதுருடைய மாமியார் காய்ச்சலாக இருந்த பொழுது அந்த வீட்டுக்கு சென்று கையை பிடித்தார், தொட்டார், அவருடைய காய்ச்சல் போயிட்டு. எப்படி போச்சு? அருமையான சகோதரி சகோதரியே, ஜீசஸ் the doctor, இயேசு கிறிஸ்து சிறந்த மருத்துவர். அவர் சொல்லுகிறார், நான் நோயுற்றவர்களுக்கே வந்தேன். மருத்துவன் நோயுற்றவர்களுக்கு தேவையானது போல் நான் பாவிகளையும் நோயாளிகளையும் தீய சக்தி பிடித்தவர்களையும் மாந்திரிகத்தினால் பாதிக்கப்பட்டவர்களையும் எழுந்திருக்க முடியாமல் படுத்து கிடக்கிற ஒவ்வொரு சந்திப்பதற்காக, அவர்களை விடுவிப்பதற்காக, அவர்களுக்கு நல்ல சுகத்தை கொடுப்பதற்காக, அவர்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை கொடுப்பதற்காகவே நான் வந்தேன். சார். அருமையான சகோதரியே சகோதரியே, உடல் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறாயோ, எழுந்திருக்க முடியாமல் படுத்த படுக்கையாக இருக்கிறாயோ, கவலைகள் நிறைந்து உடைந்து நொறுக்கப்பட்ட உள்ளத்தோடு இருக்கிறாயோ, யாருமே உதவி செய்யவில்லையே, எனக்கு மருந்து இல்லையே, இந்த நோய்க்கு மருந்து இல்லையே, எல்லா மருத்துவர்கள் கைவிட்டு விட்டார்களே, நான் அழுது புலம்பி சாக வேண்டியதா என்று மனம் உடைந்து சிதைந்து போயிருக்கிறாயோ, பயப்படாதே. அருமையான சகோதரனே, தேவனுடைய பிரசன்னமானது, தேவனுடைய வார்த்தையானது, அவருடைய வழிநடத்துதலானது உன்னை சுகமாக்கும். அவர் தொட்டு குணமாக்குறதே. மார்க் நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்தை படிக்கிறேன். சிறுமி இறந்து விட்டாள் என்று சொல்கிறார்கள். அவர் சொல்லுகிறார், சிறுமியினுடைய தகப்பனை பார்த்து சொல்லுகிறார், அஞ்சாதே, விசுவாசமாயிரு, உன் மகள் இறக்கவில்லை என்று சொல்லு. ஊர் உலகம் சொல்லுகிறது இறந்து விட்டாள் என்று. வேலைக்காரன் சொல்லுகிறான், உன் மகள் இறந்து விட்டாள் என்று. போதகரை துன்பப்படுத்தாதே, அவரை கூப்பிடாதே என்று சொன்னார். ஆனால் இயேசு கிறிஸ்து திரும்பி விசுவாசத்தை உறுதிப்படுத்துகிறார். அந்த சிறுமியின் தகப்பனை பார்த்து என்ன சொல்லுகிறார்? பயப்படாதே, உன் மகள் இறக்கவில்லை என்று சொல்லுகிறார். அங்க வந்தப்போ பார்த்தீங்கன்னாக்க வீட்டில் போய் அந்த பிள்ளையுடைய கையை தொடுகிறார். மார்க் நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தோராம் வசனத்தை, சிறுமியின் கையை பிடித்து அவளிடம் தலித்தாகும் என்றார். அதுக்கு சிறுமி, உனக்கு சொல்லுகிறேன் எழுந்திடு என்பது பொருள். உடனே அச்சிறுமி எழுந்து நடந்தாள். அவளுக்கு பனிரெண்டு வயதானவள். அருமையான சகோதரனே சகோதரியே, இந்த செய்தியானது இதோ பலவிதமான நோய் நோக்காடுகளினாலும் வியாதிகளினாலும் உள்ளார்ந்த வெளியார்ந்த பலவிதமான பிணிகளாலும் பாதிக்கப்பட்டு மாந்திரிக சக்தியினாலும் தீய சக்தியினாலும் செய்வினாலும் உடலெல்லாம் உடைந்து நொறுக்கப்பட்டு எல்லா தீமைகளுக்கு ஆளாகி, யார் என்னை விடுவிப்பது, யார் எனக்கு சுகத்தை தருவது, நான் மறுபடியும் உயிர் பிழைத்து வாழ்வேனா, நான் என்ன செய்ய போகிறேன் மனம் உடைந்திருக்கிற பிள்ளைகளே, அஞ்சாதீர்கள், கலங்காதீர்கள். தேவன் சொல்லுகிற நான் வந்து குணமாக்குவேன் சொல்கிறார். யோவான் நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் ஆறு ஏழு வசனத்தை பாருங்க. பிறவி குருடன் ஆலயத்துல இருக்கான், பிறவி குருடன். அவனை தொட்டு என்ன பண்றாரு? அவனை பார்த்து சிலோமில் ஒரு போய் குளி, குளத்துல போய் குளிக்கிறார். அவன் சுகமானான். அப்பொழுது பரிசேயரும் சதுசேயரும் எருசலேம் தேவாலயத்தை வந்து, இவன் பிறவி குருடனாச்சே, இவனுக்கு பார்வை தெரிகிறதே என்று கேட்கிறான். அவன் சொல்லுகிறான், இயேசு என்று ஒருவர் இருந்தார், அவர்தான் என்னை தொட்டு சுகமாக்கினார் என்று சொல்லுகிறான். அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. இயேசு என்ற ஒருவர் இருக்கிறார், அவரை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும், விரட்ட வேண்டும், சாகடிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிற பரிசேயர், சதுசேயர், மறைநூல் அறிஞர், ஞானிகள் இதை கேட்கிறார்கள். உனக்கு யார் சுகம் கொடுத்தது? இயேசு ஒருவர் கொடுத்தார் என்று சொல்லுகிறான். ஆகவே நல்லா பாருங்க, இயேசு வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். அருமையான பிள்ளை, இயேசு வருவார், உன்னை தொடுவார், நீ சுகமாவாய். லூக்கா நற்செய்தி ஏழாவது அதிகாரம் பதினான்காம் வசனத்தை பார்த்தீங்கன்னாக்க, நயின் பட்டணத்தில் வாழுகிற விதவை தன்னுடைய ஒரே மகன் இறந்து விட்டார். இதோ அலறி அழைத்து கொண்டு வருகிறார்கள். இயேசுநாதர் எதிர்நோக்கி வருகிறார். அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க, ஒரு விதவையின் கண்ணீரை துடைக்க அவர் தொட்டது என்ன? அந்த செத்து போன அந்த பையனை கூட தொடல, பாடையை தொட்டார். லூக்கா நற்செய்தி ஏழாவது அதிகாரம் பதினான்காம் வசனத்தை படிச்சு பாருங்க. பாடையை தொட்டார். அந்த வாலிபன் எழுந்து, நான் எழுந்துடு, நான் உனக்கு சொல்லுகிறேன், ரைட், உரிமையோடு அதிகாரம் நிறைந்த வார்த்தை, விண்ணிலும் மண்ணிலும் எனக்கு சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு என்று சொல்லுகிறாரே. நான் இறந்தேன், ஆனாலும் வாழ்கிறேன், பாதாளமும் சாவு என்னை ஒன்று செய்ய முடியாது என்று சொல்லுகிறாரே. அவர்தான் அருமையான சகோதரி சகோதரிய, மகனே மகளே, குமாரனே, குமாரத்தியே, அவர்தான் உன் கடவுள், என் கடவுள். சோர்ந்து போகாதே, மனம் உடைந்து போகாதே, வியாதியின் துன்பத்தால் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும், ஓடி போக வேண்டும், அழிய வேண்டும் நினைக்காதே. உன்னை விடுவிக்கிறவர், சுகமாக்குறவர், கரம் பிடித்து தூக்கி எடுக்கிற தேவன் உயிர் உள்ளவராயிருக்கிறார். அதே போல பாருங்க, திருத்தூதர் பணி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல அழகு வாயில் என்று சொல்லக்கூடிய அந்த ஆலயத்துக்கு யோவானும் பேதுரும் செல்கிறார்கள். பிறவியிலே முடமான ஒருவன் இருக்கிறான். அந்த ஒருவன் பிச்சை கேட்கிறான். பையில கையை விட்டான்னு ஏதாவது நிறைய காசு கொடுப்பாங்கன்னு பார்க்கறான். அவர் கையை விட்டு என்ன சொல்ற, என்னிடம் பணம் இல்லை, பவுனு வெள்ளி கிடையாது, என்னில் இருப்பதை நான் கொடுக்கிறேன். இயேசு நாசரேயனாகிய இயேசு எழுந்திரு. கரத்தை பிடித்து தூக்கி பிடிக்கிற பொழுது அவனுக்கு கணுக்கால் வலு பெற்றது. அவன் எழுந்து துள்ளி ஓடினான். அருமையான சகோதரனே, இயேசு என்ற பெயர் உனக்கு வலிமை தரும், உன்னை விடுவிக்கும், உன்னை சுகமாக்கும், உன்னை பாதுகாக்கும், பேய் பிசாசு மாந்திரிக சக்தி விடுதலை தரும். அந்த இயேசு என்ற பெயரே, இயேசு வந்தார், என்னை தொட்டார், நான் சுகமானேன். இயேசு வருவார், உன்னை தொடுவார். யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் துன்பத்தில் இருக்கிறீர்களோ, தனிமையில் அழுகிறீர்களோ, இரவெல்லாம் அழுகிறீர்களோ, ஆறுதலின் தேவன், உன்னை சுகமாக்குற தேவன், உன் சுமைகளை தான் சுமக்கிற தேவன், உன் பாவம் சாபம் தீவினை எல்லாவற்றையும் தன்மேல் சுமக்கிற தேவன் இயேசு இருக்கிறார். அதே போல பாருங்க, நல்லா ஒரு ஐந்து காரியங்களை பார்ப்போம். குணப்படுத்த முடியாத முடக்குவாதம். அருமையான சகோதரி சகோதரி, இன்னைக்கு மருத்துவர்கள் சொல்லுவது என்ன? இந்த நோய்க்கு மருந்து இல்லை, இது எங்களுக்கு தெரியாது, இது இன்னும் மருந்து கண்டுபிடிக்க முடியல, புது நோயா இருக்கு, பத்து லட்சம் ரூபா செலவழிச்சு ஃபீஸ் வாங்கினதுக்கு அப்புறம் இது எனக்கு தெரியாது என்று சொல்லுவார்கள். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, மனிதனை கடவுள் தாயின் கருவில் உருவாக்குற பொழுது ஒரு மனிதனுக்கு தலையிலிருந்து கால் வரை எந்த உறுப்பு எங்கு இருக்க வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும், எப்படி செயலாற்றுகிற அறிந்த தேவன் வடிவமைத்தவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே. ஒரு மனிதனுக்கு அமைப்பு, அவன் உடல் அமைப்பு, எந்த உடல் உறுப்பு எங்கடி இருக்க வேண்டும், என்ன செயல்படுகிறது அறிந்து சொல்கிறது ஒரே ஒருவர் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே. அவர் சொல்ற முடக்குவாதம் யாராலும் ஒண்ணும் பண்ண முடியல. மத்தேயு நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரத்தை படிச்சு பாருங்க, என்ன சொல்றாரு? நாலு பேர் ரோட்ல போறோம் தூக்கிட்டு வர்றான், அவருடைய பார்வைக்கு சந்தி, அவளுக்கு பார்வையான உன்னை தொடும். அருமையான சகோதரி சகோதரி, செய்ய வேண்டியது என்ன? தேவனுக்கு முன்னால் வா, ஆண்டவருடைய பார்வைக்கு முன்னால் வா. என்ன சொன்னாங்க? நாலு பேர் ஓட்ட பிடிச்சி இறக்குறாங்க. அவரு உன் பாவம் மன்னிக்கப்பட்டன, எழுந்து நட.
பாவ அறிக்கை செய்ய மறந்துடாதே. உன் பாவங்கள் பரிசுத்த இரத்தத்தால் கழுவப்பட வேண்டும். அந்த பாவ பரிகாரம், ஐயோ நான் தவறு செய்தேனே என்று உடைக்கப்பட்ட உள்ளத்தை, நொறுக்கப்பட்ட உள்ளத்தை தேவன் அதிகமாக நேசிக்கிறார். பிறவி மு குணப்படுத்த முடியாத முடக்குவாதம், குணப்படுத்த முடியாத இரத்த போக்கு. லூக்கா எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தி அஞ்சு வசனம் பாருங்க. ஒரு பனிரெண்டு ஆண்டுகளை இரத்த போக்கு பெரும்பாடு உள்ள பெண். அந்த வசனம் அழகா சொல்லுது, இந்த வியாதிக்காக தன்னுடைய பணத்தை எல்லாம் இழந்தார், செலவழித்தும் மருத்துவர்களால் செய்ய முடியல. அழுவுறா, யார் என்னை விடுவிப்பது, யார் என்னை சுகமாக்குவது, இந்த நோயிலிருந்து விடுதலை கொடுப்பது யார்? அருமையான சகோதரர், ஆயிரம் பேர் இந்த கேள்வியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். சந்திக்கிற சொல்ல, யார் எனக்கு குணப்படும்? மருத்துவர் கைவிட்டு விட்டார், மருந்து இல்லை என்று சொல்லுகிறார்கள், இது ஒண்ணுமே முடியாது என்று சொல்லுகிறார்கள், இது எங்களுக்கு புரியலேன்னு சொல்றாங்க. ஆம், உலக மனிதர்களுக்கு ஒரு மனிதனுடைய நோயினுடைய தன்மை அது என்ன நடக்கும் என்பதை அறிய முடியும். ஆனால் ஒன்றே ஒன்று, அருமையான சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, குமாரனே, குமாரத்தியே, ஒன்றே ஒன்று தெரிந்து கொள். ஆண்டவருடைய சன்னிதானத்தில் மண்டியிடு. ஆண்டவரே, தாயின் கருவில் உருவாகும் பொழுது என் கருவை கண்டவர் நீர், அந்த கருவிலே எலும்பும் சதையும் கூடியது அறிந்தவர் நீர், எனக்கு வாழ்நாள் இல்லாத போது வாழ்நாளை கையில் குறித்து வைத்தவர் நீர், நான் நடப்பதும் படுப்பதும் அமர்வதையும் அறிந்தவர் நீர், நான் எங்கு செல்கிறேன் என்று அறிந்தவர் நீர். ஆண்டவரே, உம்முடைய கண்களுக்கு முன்னால் மறைவானது இல்லை ஆண்டவரே. எனக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கு ஆண்டவரே, மருந்து கைவிட்டது, மருத்துவம் தோத்து போச்சு, எக்ஸ்ரே தோத்து போச்சு, ஸ்கேன் தோத்து போச்சு, எல்லாமே முடியலே முடியலேன்னு. ஆனால் நான் விசுவாசி, என் தேவனால் இது கூடும், தேவனால் கூடாது ஒன்றுமில்லை, என் தேவனால் கூடும் என்று விசுவாசி. இன்று இப்பொழுது செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுதே உன் நோய்களை தீர்க்க தேவனுடைய பிரசன்னம் இறங்கி வருவதை உணருவார். அந்த பெண் என்ன சொல்கிறார்? விசுவாசித்தார். இயேசு ஒருத்தர் வராரு இந்த பக்கம், அவர்கிட்ட குணமளிக்கிற வல்லமை இருக்கு, கேட்டிருக்காருங்க. என்னென்ன, நான் போய் அவருடைய ஆடையின் விளிம்பை தொடுவேன், என் நோய் குணமாகும் என்று நினைத்தார். அதே போல் கட்டு காவலை மீறி தேவனுடைய வஸ்திரத்தை ஆடையை ஒரு விளிம்பை தொடுகிறார். அப்போ என்ன நடந்தது? அந்த குணமளிக்கிற வல்லமை அந்த மண் இந்த பெண்ணுடைய இரத்த போக்கு பனிரெண்டு ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் பாடுபட்ட அந்த சரீரத்தில் இருக்கிற அந்த நோயானது அகன்று போகிறது. சந்தோஷம் தாங்க முடியல. ஆனால் இயேசு சொல்லு, யார் என்னை தொட்டது என்று கேட்கிறார். பேதுரு மற்ற சீடர்கள் சொல்றாரு, ஆயிரம் பேர் வருகிறார்கள், தொடுகிறார்கள், எப்படி அறிய முடியும்? இல்லை, என்னிடமிருந்து வல்லமை புறப்பட்டது.
அருமையான சகோதரனே சகோதரி, இயேசுவை தொட முயற்சி செய். காரணம் என்ன? அவர் சொல்லுகிறார், யாரோ என்னை தொட்டார்கள், என்னிடமிருந்து குணமளிக்கிற வல்லமை புறப்பட்டு சென்றது, நான் என் உடலில் உணர்ந்தேன் என்கிறார். அதே சமயத்தில் அந்த பெரும்பாடு உள்ள பெண் சொல்லுகிறார், என் உடலில் நோய் நீங்கிட்டு என்று சொல்லுகிறார். பார்த்தீங்களா? இயேசு வருவார், உன்னை தொடுவார், நீ சுகமாவாய். எந்த நோயாக இருந்தாலும் பரவாயில்லை, எந்த மாந்திரிக சக்தியாக இருந்தாலும் பரவாயில்லை, எப்பேற்பட்ட பிசாசின் செயல்களாக இருந்தாலும் பரவாயில்லை, எந்த விதமான நிலையாக இருந்தாலும் தேவன் உன்னை தொடுகிறார், சுகமாக்குறார் என்பதை மறந்து போகாதே. தீராத நோய் பார்த்தீங்கன்னா பிறவி பார்வையற்ற தன்மை. மத்தேயு நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழு முப்பத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா, அதே போல மார்க் நற்செய்தி பத்தாவது அதிகாரத்துல பார்த்தீங்கன்னாக்க, கண் தெரியாதவன் தாவீதின் குமாரனே என் மேல் இரக்கம் வையும் என்று சொல்லுவான். என்ன சொல்லுவான் பாருங்க, பிறவி குருடன், கண் தெரியாதவன். பிறவியிலேயே இருக்கிற எந்த ஒரு வியாதிசனும் குணப்படுத்த முடியாது. ஆனால் தேவன் சொல்லுகிறார், இப்பேற்பட்ட பிறவி குருடனை சொல்றாரு, சுகமாயிரு. என்ன சொல்றாரு? கண்களை தொட்டு குணமாக்குறார். அருமையான சகோதரனே சகோதரியே, தெளிவாக தெரிந்து கொள். அடுத்தாப்புல பாருங்க, பிறவி ஊமை செவிட்டு பேய். மத்தேயு நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை பார்த்தீங்கன்னாக்க, பிறவியிலே ஊமை செவிட்டு பேய், இந்த மாதிரி பேய் தன்மை, மாந்திரிக சக்திகள், செய்வினை, ஏவல், பில்லி சூன்ய, தாயத்து, தகடு போன்ற இந்த சக்திகளை இதோ இயேசு என்ற நாமத்தில், இயேசு என்ற பெயரில் நீ விடுவிக்கப்பட முடியும். தேவன் எல்லாவற்றையும் செய்கிற வல்லவர் என்பதை மறந்து போகாதே. தேவன் எப்பொழுதுமே நல்லவர், அவர் குணமாக்கும் ஆண்டவர், ஒரு மனிதனை முழுமையாக குணமாக்கக்கூடியவர். மூன்று யோவான் ஒன்று ரெண்டு வசனம் என்ன சொல்கிறது? ஒரு மனிதன் ஆன்ம நலத்தோடு இருப்பது போல உடல் நலத்தோடும் இருக்க வேண்டும். அதான் தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது பாருங்க, ஊமை செவிட்டு பேய் என்ன செய்யுது? கீழே தள்ளி விடுது, வாயில நுர தள்ளுது, நீர்ல நெருப்பலை போடுறான், தற்கொலை பண்ணக்கூடிய நிலை. அருமையான பிள்ளைகளே, தற்கொலையின் ஆவியும் தன்னையே அழித்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற நிலையும் வேண்டாம். ஆண்டவர் குணப்படுத்துகிற ஆண்டவர், விடுவிக்கின்ற ஆண்டவர், சுகமாக்குற ஆண்டவர் இன்றும் நம்மோடு இருக்கிறார். அவருடைய தெய்வீக பிரசன்னமானது சூழ்ந்திருக்கிறது. அடுத்த பாருங்க, ஒரு பாவியின் நிலை. லூக்கா நற்செய்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தாறுல ஐம்பது பார்த்தீங்கன்னாக்கா, மரிய மதலேனாள் விபச்சார தன்மை உள்ளவர், அவளுடைய பாவ கணம். சீமோன் பரிசேயன் சீமோன் வீட்டுல ஒரு விருந்து நடக்குது. இயேசு கிறிஸ்து விருந்து கூப்பிட்டுருக்காங்க, எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. இந்த பாவி பெண் மட்டும் ஊரறிஞ்ச பாவி, எல்லோரும் அறிந்தவர்கள்.
எல்லோரும் என்ன முன்னால இந்த அம்மா போய் இயேசுநாதர் அமர்ந்திருப்பதை பார்க்கிறார். தான் கொண்டு வந்திருந்த நரந்தம் என்று சொல்லக்கூடிய அந்த வாசனை திரவியத்தை காலில் ஊற்றி கண்ணீரால் கழுவி கூந்தலால் துடைத்து தன்னுடைய பாவ பரிகாரத்தை சொல்லுகிறார். இதை பார்த்த தேவன் ஒருத்தர் பேசவே இல்லை பாருங்க. ஒவ்வொரு ரெண்டு மனம் மட்டும் பேச, ஒரு பாவியும் பாவத்தை மன்னிக்கிற இயேசு ரெண்டு பேரும் மனநிலையை பாருங்க. ஐயோ நான் பாவம் செஞ்சிட்டேன்னு வாயால சொல்லல, உள்ளத்தில் உடைந்து நொறுங்குகிறார், கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார். ஆண்டவரே நான் பாவம் செய்தேனே என்று உள்ளத்தில் நினைக்கிறார். அந்த உள்ளத்தின் நினைவுகளை உணர்கின்ற தேவன் பார்க்கிறார். அப்ப என்ன சொல்ற, சீமோன் நினைக்கிறான், இவள் யார் என்று தெரிந்திருக்குமே, இவர் ஒரு இறைவாக்கினர் ஆயிற்றே. அப்பதான் இயேசு கேட்கிறார், சீமோனே உனக்கு ஒரு காரியம் சொல்லட்டுமா? ஆயிரம் ரூபா மன்னிக்கிறான், ஒரு லட்ச ரூபா மன்னிக்கிறான், யாரும் அதிகமா சந்தோஷமா இருப்பாங்கன்னு. லட்ச ரூபா மன்னித்தவங்களுக்கு சந்தோஷம். அதே போல் அவர் நிறைய பாவம் செய்தாலும் மன்னிப்பு பெற்றார், என்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்றார், என்னுடைய அன்பை பெற்றார். ஆகவே அவளுக்கு அதிகமான சந்தோஷம் கிடைத்தது என்று சொல்கிறார். அருமையான சகோதரனே சகோதரியே, நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஆண்டவர் இயேசு உன்னிடம் வருகிறார். இதோ அவருடைய சன்னிதானத்துக்கு வா, ஓடாதே, அவருடைய தெய்வீக பிரசன்னத்துக்கு வா, விசுவாசி, என் தேவனால் குணப்படுத்த முடியும் நம்பு. அவர் என்ன சொல், என்னால் இதை செய்ய முடியும் என்று நம்புகிறாயா, விசுவாசிக்கிறாயா என்று கேட்க, ஆமா ஆண்டவரே, உன்னால் முடியும் என்று நம்புகிறேன் ஆண்டவரே என்று சொல்கிற பொழுது அந்த வார்த்தையே அந்த மனிதனை குணமாக்குறது. இயேசு கிறிஸ்து அறிவி அருமையான பிள்ளைகளே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு எங்கு இருந்தாலும் சரி, இதோ பார்த்தீங்கன்னாக்க இது சேர்ந்த மரம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர்ல பதிவு செய்யப்படுகிறது. அந்த ஊர்ல செய்யும்போது நீ எங்க கேட்டாலும் சரி, உலகத்துல பல இடத்துல கேட்கலாம், சேட்டலைட்ல கேட்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, உன்னுடைய நிலைமை வா, ஆண்டவரையே நினைத்து பார், எனக்கு இந்த நோய் இருக்கிறது, தலையில் குள்ளார கழுத்து வரையிலும் தலையில நரம்பு எலும்பு மூளை பகுதி கண்ணு கை காதெல்லாம் நோயா இருக்கு ஆண்டவர். கழுத்திலிருந்து இடுப்பு வரையில மார்பு பகுதி, நுரையீரல், இதயம், சிறுகுடல், பெருகுடல், சிறுநீரகம், இடுப்பு, கால், மூட்டு எல்லாம் இருக்கு ஆண்டவர். என்னால் ஒன்றும் பண்ண முடியல ஆண்டவரே. ஆண்டவரிடம் மண்டியிடுவாயா, கரை விரிப்பாயா, சொல் ஆண்டவரே குணமளிக்கிற வல்லமை உம்முடைய இருக்கிறது, நான் விசுவாசிக்கிறேன். ஒரு வார்த்தை சொல்லும், நான் குணமாவேன். குணமளிக்கிற வல்லமையில் கரம் என்னை தொடட்டும் ஆண்டவரே. உம்முடைய வஸ்திரத்தை நான் தொடுகிறேன் ஆண்டவரே. இயேசு வந்தார், என்னை தொட்டார், நான் சுகமானேன். இயேசு வருவார், உன்னை தொடுவார், நீயும் சுகமாவாய். தேவனுடைய பிரசன்னத்துக்குள் பார்க்கிற பொழுது தேவனுடைய வல்லமை எப்பொழுதுமே உயர்ந்ததாகிறது. அப்படியே ஜெபிப்போமா? நீ எந்த நிலையில் இருந்தாலும் அப்படி எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே, என் இயேசு ஒருவரே. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே, என் இயேசு ஒருவரே. பாவத்திலே நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள், பெரும் பாவி என்று சொல்லி என்னை அருவருப்பார்கள். பாவத்திலே நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள், பெரும் பாவி என்று சொல்லி என்னை அருவருப்பார்கள். எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே, என் இயேசு ஒருவரே. அருமையான சகோதரர், அவர் மண்டியிடுவாயா? இரண்டு கரங்களை விரி, உன்னிடம் இருக்கக்கூடிய எல்லா நோய்களை சொல். மருத்துவரே, மகா பெரிய மருத்துவரே, என் கருவிலினை அறிந்த மருத்துவரே, என் உடலால், உள்ளத்தால், எண்ணத்தால், பார்வையால், உணர்வால், உணர்ச்சியால் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். உடல் நோய் ஒரு பக்கம், தலையிலிருந்து கால் வரை காணக்கூடிய காணக்கூடாத உடல் உறுப்புகள், ஆண்டவரே உள்ளார்ந்த உறுப்புகள், மருத்துவர்கள் முடியலன்னு சொல்லிட்டாங்க. நான் படுத்த படுக்கையா இருக்கிறேன், சாப்பிட முடியல, கண்ணு தெரியல, மூட்டு நடக்க முடியல, பெரும் வேதனைக்குள்ளாயிருக்கிறேன். ஆண்டவரே, என் வீட்டார் என்னை பகைக்கிறார்கள், நான் பெற்ற பிள்ளை கூட எனக்கு உணவு கொடுக்க மறுக்கிறது, கட்டிய கணவன் கூட வெறுக்கிறான், கைபிடித்த மனைவி கூட வெறுக்கிறான். நான் உதாசீனப்படுத்தப்பட்டு ஓரம் கட்டப்பட்டு இருக்கிறேன், ஒதுக்கப்பட்டிருக்கிறேன். என் நோய் என்னை அழுத்தி கொண்டிருக்கிறது, என் நோய்களினால் நான் சாகிறேன். ஆண்டவரே, அப்பா, நீ ஏதோ சொன்னீங்களே, இப்ப இதோ பிறவியிலே இருந்த முடவனை குணமாக்கினீங்க, குருடனை பார்க்க சொன்னீங்க, நடக்க முடியாது நடக்க சொன்னீங்க, பேய் பிசாசை விரட்டினீங்க. இத்தனை அதிசயம் செய்தவர் என் கடவுள், என் இயேசு. ஆண்டவரே, என்னை தொடுவீங்களா? என்னை தொடுவீங்களா? வாங்க ஆண்டவரே, என்னை தொடுங்க ஆண்டவரே. என் நான் புதிய மனிதன் ஆவேன், வலிமை பெற்று எழுந்து நடப்பேன். அந்த வலிமை உம்முடைய கரங்களில் இருக்கிறது. ஆண்டவரே, தொட்டு சுகமாக்குமே. உம்முடைய கரமானது வல்லமையுள்ள வலிமையுள்ள சுகமாக்குற விடுவிக்கின்ற அதி அதிசயங்களை செய்கிற உம்முடைய கரமானது தொடட்டும் ஆண்டவரே. ஒப்பு கொடுப்பாயா அப்பா என்று சொல்.
மருத்துவரே என்று சொல், குணமாக்கும் ஆண்டவரே என்று சொல். தேவனுடைய பிரசன்னம் இறங்கி வருவதை உணர்வாய். அவருடைய கரமானது உன்னை தொடுவதை உணர்வாய். அவர் கரங்கள் இருந்த வல்லமை, குணமளிக்கிற வல்லமை, விடுவிக்கின்ற ஆற்றல் உன் உச்சந்தலிருந்து உள்ளங்காடு நாடி நரம்பு இரத்த நாளங்கள் தசைப்பகுதி ஒவ்வொரு அணுக்கள் உள்ள ஆண்டவர் வலிமை பெறுகிறாய். வலிமையற்றது வெளியேறுகிறது. மருந்தை விட தேவனுடைய வார்த்தை உன்னை குணமாக்கும். அவருடைய தெய்வீக பிரசன்னம் உன்னை குணமாக்கும். ஒப்பு கொடுப்பாயா? தேவன் நிச்சயமாக நன்மைகளை செய்கிற கடவுளாயிருப்பார். ஆண்டவரே என்று சொல். வலிமையோடு செய், வலிமையோடு செய் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. ஒப்புக்கொடு. ஒவ்வொன்றாக சொல். உன்னுடைய வேதனைகள் கடன் தொல்லைகளாக இருக்கலாம், பிரிவினைகளாக இருக்கலாம், பெற்றோர் பிள்ளைகளுடைய கீழ்ப்படியாமை விரட்டுதலாக இருக்கலாம், வாலிப வயதில் உன்னுடைய இஷ்டத்துக்கு ஓடலாம், வாலிப தடுமாற்றம் அடையலாம். எவைகளாக இருந்தாலும் தேவனிடம் சொல், சுவாமி என்னை ஆசீர்வதிங்க, உங்களுடைய எல்லா குணமளிக்கிற ஆற்றலும் என்னை நிரப்பட்டும் என்று சொல். ஆண்டவருடைய வல்லமை, ஆண்டவர் ஆற்றல் இறங்குவதை பார்ப்பாய். எப்பொழுது கரத்தை பிடிக்கிற பொழுது வல்லமை இறங்கி கணுக்கால் வலிமை பெற்று எழுந்ததோ உன் கரமானது தேவன் பிடிக்கிறார், வலிமை பெறுகிறாய். உன்னுடைய நாடி நரம்பு ரத்தம் வலிமை பெறு, எழுந்துரு. ஆண்டவராய் இயேசு கடலில் எழுந்துடு. அந்த நயின் பட்டணத்தினுடைய வாலிப பையனை எழுந்துடு, எழுந்தான். அதே வார்த்தை தான், சகோதரி எழுந்துடு, தேவன் சொல்லுகிறார், எழுந்துடு, நீ சுகமாயிரு, நல்லாயிரு, அமைதியாயிரு என்று தேவன் ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்க. நன்றி ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் இனிமையான நாமத்தில் ஜெபிக்கிற பிதாவே, ஆமென். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். Thank you.